வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ராணிப்பேட்டை ஸ்ரீ ஐயப்ப பக்தர்கள் யாக சங்கம் டிரஸ்ட் நடத்தும் மூன்றாம் ஆண்டு அன்னதானம். சபரிமலைக்கு மாலை அணிந்து மகர ஜோதிக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் பெருவழி பாதையில் வரும் பக்தர்களுக்காக இரும்பொன்னிக்கரா முருகர் ஆலயம் அருகில் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை தொடர் அன்னதானம் ஸ்ரீ ஐயப்ப பக்தர்கள் யாக சங்கம் டிரஸ்ட் சார்பில் நடைபெறும். மேலும் மூன்றாம் ஆண்டு அன்னதானத்திற்கு ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த தன்வந்திரி கோவில் அருகில் சபரிவாசன் மளிகை கடை முன்பு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி, மேலும் அன்னதானத்திற்கு தேவையான அரிசி, பருப்பு, மளிகை பொருட்கள், காய்கறிகள், சமையல் எண்ணெய், சமையலுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் மொத்தம் ரூபாய் பனிரெண்டு லட்சத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது மதிப்புள்ள பொருட்கள் வாகனத்தில் அனுப்பப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில தலைவர் வி ஜெயச்சந்திரன், மாநில பொதுச் செயலாளர் காஞ்சிபுரம் கே லோகநாதன், மாநில செயல் தலைவர் ஆர் வெங்கடேசன், மாநில துணைத் தலைவர் ஜி பிச்சாண்டி, மாநில மக்கள் தொடர்பு அலுவலர் கே எஸ் கோவிந்தராஜுலு, மாநில ஆலோசகர் ஸ்ரீல ஸ்ரீ பாலகுரு, மாநில செயற்குழு உறுப்பினர்கள் கே செல்வம் மற்றும் ஆர் சிவபதி, காஞ்சி மண்டல செயலாளர் ரமேஷ், ராணிப்பேட்டை மாவட்ட துணைத் தலைவர் உமாபதி, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பி சுரேஷ், வாலாஜா தாலுகா செயலாளர் கே நரசிம்மன் மற்றும் சிவகுமார், வேலூர் கௌரவ தலைவர் சந்திரசேகரன் மற்றும் திரளான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு வாகனத்திற்கு பூஜை செய்து வழி அனுப்பினார்கள்.
ஸ்ரீ ஐயப்ப பக்தர்கள் யாக சங்கமம் ட்ரஸ்ட் தமிழ்நாடு, இலங்கை, மலேசியா ஆகிய நாடுகளிலிருந்து நமது அமைப்பின் உறுப்பினர்கள் அதிகப்படியான உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அந்த உறுப்பினர்கள் ஒத்துழைப்போடு ஸ்ரீ ஐயப்ப பக்தர்களுடைய மூன்றாம் ஆண்டு அன்னதானம் சபரிமலை பெரிய பாதை இரும்புண்ணிக்கரா முருகன் ஆலயம் எதிரே உள்ள அன்னதான மண்டபத்திலே எங்களது மூன்றாவது ஆண்டாக சிறப்பான அன்னதானம் நட ஐய பெருவழியில் வரும் ஐயப்ப பக்தர்களுக்கு யாரும் பசியோடு செல்லக்கூடாது என்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு இந்த அமைப்பு இந்த அன்னதானத்தை தொடங்கி மூன்றாவது ஆண்டாக நடத்தி கொண்டிருக்கிறது. ஆகையால் இன்று முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை அன்று ராணிப்பேட்டை மாவட்டம் தன்வந்திரி ஆலயம் அருகே இருந்து வாகனம் புறப்படுகிறது.
இந்த அன்னதானம் ஜனவரி ஒன்னாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை காலை முதல் இரவு வரை இடைவிடாத அன்னதானம் தொடர்ந்து ஐயப்ப பக்தர்களுக்கு கொடுக்கப்பட்டு கொடுக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இதனுடைய தலைவர் ராணிப்பேட்டை நவசபரி ஆலய நிறுவனர் ஜெயச்சந்திரன் குருசாமி அவர்கள், செயலாளர் திரு காஞ்சிபுரம் லோகநாதன் குருசாமி அவர்கள், பொருளாளர் சென்னை நீலாங்கரை சுரேஷ் குருநாதர் அவர்கள் மற்றும் நமது த நமது தலைமை ஆலோசகர் தலங்கை ஸ்ரீலஸ்ரீ பாலகுருநாத சுவாமிகள் அவர்களாலும் மற்றும் இங்கே வந்துள்ள செயல் தலைவர் நம் வேலூர் வெங்கடேசன் குருநாதர் அவர்கள் அவர்கள் தலைமையிலும் மற்றும் மண்டல செயலாளர் விழாப்பாக்கம் ரமேஷ் குருநாதர் அவர்கள் தலைமையிலும் இந்த அமைப்பின் பிஆர்ஓ திரு கோவிந்தராஜுலு குருசாமி அவர்கள் தலைமையிலும் மற்றும் ஏனைய ஏனைய மற்றும் ஏனைய மாநில பொறுப்பாளர்களும் மாவட்ட பொறுப்பாளர்களும் மண்டல பொறுப்பாளர்களும் அனைவரும் இணைந்து இந்த வாகன துவக்கு விழாவினை சிறப்போடு செய்து கொண்டிருக்கிறோம். இதனால் ஐயப்ப பக்தர்கள் யாரும் பெருவழி பெருவழி பாதையில் செல்லும் பக்தர்கள் யாரும் பசியோடு செல்லக்கூடாது என்ற ஒரே உயரிய நோக்கத்தோடு இந்த ஸ்ரீ ஐயப்ப பக்தர்கள் யாக சங்கமம் ட்ரஸ்ட் இந்த ஏற்பாட்டினை செய்து மூன்றாவது ஆண்டாக நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டும் சிறப்பாக நடைபெறும் என்பதனை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சுவாமியே சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.